Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம துள்ளுமத வேள்கை கணையாலே அப்படிங்கிற திருப்புகழுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் போல தான் லேட் பண்ணாமல் டைரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம கண்டினியூ பண்ண போகிற ஸ்டார்டிங் லைன் என்ன அப்படின்னா, மெய் உருகு மானை தழுவாயே அப்படிங்கிற இந்த வரியோட தான் இந்த திருப்புகழ் வந்து நான் தொடர்ச்சியாக பார்க்குறேன். ஸோ இன்றைக்கி என்னோட மீனிங் பார்க்கலாம். மெய்யுருகு மானை தழுவாயே அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இறைவனை கலந்து இன்புற ஆசைப்படுகிற ஒரு ஆன்மா வந்து பார்த்திங்கன்னா ஞானத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு காதல். என்ன காதல்னா ரொம்ப அதிகமான காதல், சரிங்களா, ஞானத்தின் மீது. அப்படி ஞானத்தின் மீது காதல் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மாக்கு உள்ளம் வந்து உருகும், ஓகேங்களா. அவருடைய கருணையை வந்து பார்த்து அசரங்கள் கூட உருகுதாமா. ஆனால் அறிவு இருக்கக்கூடிய தன்னுடைய உள்ளம் வந்து உருகலையே அப்படின்னு சொல்லி ராமலிங்க அடிகளார் வந்து முருகப்பெருமானை பார்த்து ஒரு சில வரிகளில் வந்து நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது எக்ஸாம்பிளுக்கு எப்படின்னா, இப்போ கடவுள் மீது அதீத அன்பு அப்படின்னா ஞானத்தின் காதல் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய விதமான காதல் இருக்கின்றது, சரிங்களா. இதில் கடவுள் மீது நமக்கு இருக்கக்கூடிய அன்பை வந்து ஞானத்தின் காதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிளோட நான் சொல்கிறேன். இப்போ ஒரு நெருப்பை வந்து பார்த்த உடனே நெய் வந்து எப்படி சீக்கிரமாக உருகுதோ அதே மாதிரி முருகப்பெருமானுடைய திருவடி மீது நமக்கு பக்தி வந்து அதிகமாக இருக்கிறனால நம்மளோட உள்ளம் வந்து உருகுதாமா. அதனால் அந்த தீயோட வெப்பம் வந்து அதிகமாயிடுச்சு அப்படின்னா அந்த நெய் இருக்கக்கூடிய பாத்திரம் கூட வந்து பார்த்திங்கன்னா உருகிவிடும். அதே மாதிரி அளவற்ற நம்மளுடைய பக்தியினால் நம்மளோட உள்ளத்தை தாங்கிய நம்மளுடைய உடம்பும் பார்த்திங்கன்னா அந்த பாத்திரத்தை மாதிரி உருகிவிடும். இந்த நிலையைத்தான் இந்த இடத்துல அடிகள் வந்து ஒரு சில வரிகளை குறிப்பிடுகிறார். எப்படி அப்படின்னா, மெய்யுருகு மானை தழுவாயே அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துல மெய் உருகு அப்படின்னா மெய்னா நம்மளுடைய உடம்பு, உருகுனா உருகுதல். ஸோ உடம்பு உருகுதல். எதுக்கு உருகுது? நமக்கு ஞானத்தின் மீத காதலினால் நம்மளுடைய உடம்பும் உள்ளமும் நெய்யை போல உருகுகின்றது, சரிங்களா. இதை இன்னும் வந்துட்டு எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா, மெய் உருகுனா ஓகேங்க, நம்மளுடைய உடம்பு வந்து பக்தினால் உருகுது, சரி. மானை தழுவாயே, இந்த இடத்துல ஏன் மானை சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதுக்கு ஒரு அழகான உதாரணம் இருக்குது. இப்போ உன்னுடைய அழகையும் அருளையும் நான் உண்ணுகின்ற போது என்னுடைய உள்ளம் உருகுவதோடு மட்டும் இல்லாமல் என்னுடைய உடம்பும் உருகுகின்றது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொண்டரடி பொடியாழ்வார் அவருங்கிற ஒரு சில வரிகளை வந்து குறிப்பிடுகிறார். இப்போ மானை வந்து ஏன் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். மான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது வந்து ஒரு சாதுவான விலங்கு, அச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய விலங்கு. ஸோ அச்சமுள்ள விலங்குன்னா அது மான்.
அப்போ அந்த மானை போல நானும் ஒரு அச்சமுள்ளவன் அப்படிங்கிறத குறிப்பிடுவதற்காக தான் இந்த இடத்துல மானை தழுவாயே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மான் வந்து ஒரு அச்சமுள்ள விலங்கு அப்படிங்கிறனால நானும் வந்து அச்சமுள்ளவன். ஸோ மானை தழுவாயே அப்படிங்கிறது ஏன் அப்படின்னா, மானுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயம் வந்து முதலில் வரும், அதற்கு பின் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு பக்தி வரும். இதைத்தான் ஒரு வேலை செய்யும்போது பயபக்தியாக செய்யணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ அந்த பயபக்திக்கு அர்த்தம் வந்து நமக்கு கடவுளின் மீது ஆசை ஞானக்காதல் அதிகரிக்கும் பொழுது முதலில் நமக்கு பயம் வரும், அதனை தொடர்ந்து நமக்கு பக்தி வரும். அதுக்கப்புறம் அதை வந்து பயபக்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுளை வந்து பயபக்தியாக கும்பிட ஆரம்பிப்போம். நமக்கு எப்போ பயபக்தி வருதோ அப்போ எல்லா வேலையுமே நம்ம பக்குவமாக செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிறது ஒரு உதாரணம். இதை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுவதற்கு அஞ்சுதல் அறிஞர் இயல்பு அப்படிங்கிற ஒரு வரி இருக்கும். இந்த வரி மேபி எல்லாத்துக்குமே மீனிங் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். இப்போ நம்மளுடைய ஒரு நல்லறம் இருக்கா, அந்த நல்லறத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டாயமாக எல்லாருமே வந்து அஞ்சுதல் வேண்டும். அதுதான் நல்லறம்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் எதுக்குங்க நல்லறத்தை பார்த்து நம்ம அஞ்சணும் அப்படின்னா, நல்லறத்தை வந்து நம்ம கட்டி காப்பாற்றுவது அப்படிங்கிறது சமுதாயத்தில் வந்து மிகவும் சிரமம். அதனால் அதுக்கு நம்ம அஞ்சித்தான் வாழ வேண்டும். ஆனால் தீமைக்கு நம்ம அஞ்சக்கூடாது. அதனால தான் அஞ்சா நெஞ்சும் துணிவும் தீரமும் இருக்க வேண்டும் அப்படின்னு தமிழர்கள் வந்து சொல்கிறாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நமனை அஞ்சோம் அஞ்சுவதும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை, காலன் தனக்கு ஒரு காலும் அஞ்சேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில வீர முழக்கங்கள் நம்ம எதற்கும் அஞ்சக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் இன்னைக்கு நான் சொன்ன மெய்யுருகு மானை தழுவாயே அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான மிகச்சிறந்த அர்த்தம். அடுத்தது தழுவாயே அப்படிங்கிறாங்க. அந்த தழுவாயே அப்படிங்கிறதுக்கு எதை தழுவாயே? ஆன்மாவாகிய இந்த அடியேனை பரமபதியாக இருந்து விளங்கக்கூடிய தேவரே, நீங்கள் கலந்து எனக்கு பேரின்பத்தை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம முருகப்பெருமான் கிட்ட வேண்டுறதுக்கு தான் தழுவாயே. தழுவாயேனா நம்ம முருகப்பெருமானை பார்த்து பக்தியினால் தழுவ வேண்டும். இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டும் அற்ற அத்துவித முக்தியை இது குறிக்கின்றது. சரிங்களா? தழுவாயே அப்படின்னா இரண்டற்ற அத்துவித முக்தி அப்படிங்கிறதா அந்த தழுவாயே. அடுத்தது தெள்ளுதமிழ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. தெள்ளுதமிழ் அப்படின்னா ஃபஸ்ட்டு தெள்ளு அப்படின்னு நம்ம என்னென்னு பார்த்துக்கணும். தெள்ளு அப்படின்னா தெள்ளி வடிகட்டுதல், அதாவது ரொம்பவும் பியூர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, 100% பியூர் அந்த மாதிரி தெளிந்த தமிழ், அதாவது தெள்ளு தமிழ். அப்போ பல பல சங்க புலவர்களால் நன்கு ஆராய்ந்து ஒழுங்கு செய்து செப்பம் செய்த மொழி வந்து தமிழ் மொழி. ஸோ அதனால தான் தமிழ் மொழி ஒன்று மட்டும்தான் திருக்கைலாய மலை போய் அரங்கேறியது. ஸோ திருக்கைலாய மலைக்கே சென்று அரங்கேறிய சிறப்புக்கு உரிய ஒரே மொழி தமிழ் மொழி. அதனால தான் சேரமான் பெருமாள் நாயனார் பாடிய திருக்கயிலாய ஞான உலா, அதில் வந்து கயிலையில் வந்து அரங்கேறிய வரலாறு உலகத்திற்கே தெரிந்த ஒன்று. அதனால் மொழிகளுக்கெல்லாம் முதன்மை பெற்று தெள்ளு தமிழாக விளங்குவது தமிழ் மொழி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த தெள்ளு தமிழ் அப்படிங்கிற இந்த வார்த்தையோட இந்த திருப்புகழ் நான் ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு இதோட தொடர்ச்சியை பார்க்கலாம். எல்லா திருப்புகழுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் தேவையானது. ஸோ இது வந்து ஒரு குட் அட்வைஸராக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நான் எப்போது சொல்கிறதா, என்னோடய திருப்புகழ், நான் வந்து என்னோடய சேனலில் போடுற திருப்புகழ் உங்களுக்கு அர்த்தம் பிடித்தது அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடித்திருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், யாருக்கும் கட்டாயம் இல்லை, சரிங்களா? ஸோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்ல விஷயத்தை நிறைய பேருக்கு சொல்லுங்கள். இதை வந்து என்னோடய வியூவர்ஸ், என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ், புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிக்கோங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து போகும், நிறைய இன்ஃபர்மேஷன் எல்லோரும் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? நல்ல விஷயத்தை கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழை வந்து இல்லை, முருகப்பெருமானை மிகவும் மனதார வணங்குங்கள். தமிழ் மொழி தானாக ஆர்வம் வந்துவிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு கண்டினியூ பார்க்கலாம். Bye bye. Thank you all my subscribers and viewers.